எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடந்த ஒரு 7-8 வருஷமா AROKIYAME ANANDHAM WhatsApp குழு, டெலிகிராம் குழு, அப்புறம் தனியாக கேட்குறவங்களுக்கு அவங்க உடல்நல பிரச்சனைகள் வந்து வெளியே வர்றதுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட மெத்தட் வந்து எப்படின்னா, உணவு முறை, வாழ்க்கை முறை, இதை சரி பண்ணுறது, அதை செய்கிற தவறுகளை சரி பண்ணுறது, அடுத்து நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி நம்ம ஆரோக்கியமாக வாழலாம், அதற்கான வழிமுறையை சொல்கிறது தான் நம்ம மெத்தடு. இப்போ இது சம்மந்தமாக மொத்தம் ஒரு 3 விதமான முக்கிய அறிவிப்பு, அதுக்காக தான் இந்த வீடியோ. மொதல் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொல்ல தீர்வை கேட்டு ஃபாலோ பண்ணி குணமடைஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 ரூபாய் என்னோட அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்பணும். இது ஒரு வேண்டுதல் தான், கண்டிப்பாக அனுப்பணுங்கிற ஒரு கட்டாயம் இல்லை. எல்லாருமே கேட்கலாம், இவ்வளோ நாள் வந்து இலவசமாக தான் பண்ணிட்டு இருந்தோம், எதுக்காக இந்த 10 ரூபாய் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கோ அப்போல்லாம் நீங்கள் நான் பதில் சொல்றதுக்கோ நீங்கள் பணம் அனுப்பணும்னு அவசியம் இல்லை. இது எதுக்கு அப்படின்னு காரணத்தை சொல்லிடுறேன். இந்த இது நம்ம ஆரம்பிச்சதுலேருந்தே நிறைய பேர் நிறைய தடவை வந்து நண்பர்கள் வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் குறைஞ்ச கட்டணமாவது வாங்கிட்டு செய்யணும், இலவசமாக செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான காரணம்னா கேட்குறப்ப ஒவ்வொருத்தரும் ஒரு சில காரணங்கள் சொன்னாங்க. முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, கர்ம வினை, இந்த வியாதிகளை குணமாக்குற செயல் வந்து ஒரு கர்ம வினை போக்குற செயல், இதை நம்ம இலவசமாக செய்யக்கூடாது, இலவசமாக செஞ்சோம்னா அதோட பாதிப்பு வரலாம் அப்படிங்கிறது அவங்களோட ஒரு கருத்து. இது எந்த அளவுக்கு உண்மை பொய், நமக்கு இதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையா, இது சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி, இதெல்லாம் நான் ரொம்ப உள்ளே போகவும் விரும்பலை. நான் அந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. முன்னாடி நமக்கு பிடிச்ச விஷயத்த நமக்கு நல்லது செய்யணும்னு தோணுது செய்கிறோம் அந்த எண்ணம் மட்டும்தான் இருந்தது. நிறைய முன்னெடுப்புகள் கடந்த ஒரு 4-5 வருஷமாவே முன்னாடியே ஆரம்பித்தோம். நிறைய இந்த தற்சார்பு சந்தை, மாடி தோட்டம், அது இதுன்னு நிறைய குழு விரதம், இன்னும் நிறைய முயற்சிகள் எடுத்து ஒவ்வொரு கட்டமாக அடுத்த கட்டத்துக்கு போகணும், நிறைய மக்களை போய் சென்றடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஆரம்பித்தேன். அப்புறம் கடந்த ஒரு 2 வருஷம் முன்னாடி இன்னும் நம்மளோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போக வேண்டிய ஒரு சில முக்கியமான வேலையெல்லாம் இனி ஆரம்பித்தேன். நம்மளை முன்னேக்கி எடுத்து செல்லுங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஆனால் கடந்த ஒரு 2 வருஷமாக ஒரு சில சரியான திட்டமிடல் இல்லை அப்படிங்கன்னு வச்சுக்கலாம். அதில் ஒரு சில நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திக்கிற மாதிரி இருந்தது. அது சரியாகும், ஒரு 2 மாசத்துல சரியாகும், 3 மாசத்துல சரியாகும் அப்படின்னு நினச்சி நம்ம அதை பயணப்பட்டுக்கிட்டே இருக்கப்ப அது சரியாகாமே நமக்கு கொஞ்சம் ஒரு அலக்கழிச்சிட்டே இருக்கு. அடுத்து உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே கடந்த ஒரு 2 வருஷமா சின்ன சின்ன பிரச்சனையாக வந்துட்டுருக்கு. இது வந்து அதுக்கு தீர்வா, கட்டணம் வசூலிச்ச தீர்வானா எனக்கு தெரியல கரெக்டாக.
ஆனால் நிறைய நண்பர்கள் இதை சொன்னதால் எனக்கும் இது ஒரு முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இந்த நிலை, இந்த தற்காலிகமான நிலை கண்டிப்பாக மாறும்னு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இந்த ஆலோசனைகள் நிறைய பேர் சொல்லவும், சரி நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான். அதனால் நீங்கள் கேள்வி கேட்குறப்ப கேட்கலாம் தாராளமாக. என்ன உடல்நல பிரச்சனையோ அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு குணமானது பிறகு திருப்தி சம்மதம் இருந்ததுன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு அனுப்பலாம். அடுத்தது மிக முக்கியமானது வந்து Feedback கொடுக்குறது. இப்போ நம்ம ஒரு 100 பேர்த்துக்கு சஜஷன் சொல்கிறோம், அவங்க உடல்நல பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறோம் அப்படின்னா 2 நாளில் Feedback சொல்லுங்கள், 3 நாளில் இல்லை ஒரு வாரத்தில் சொல்லுங்கள், அவங்க பிரச்சனையை பொறுத்து நம்ம சொல்லுவோம். ஆனால் அதில் Feedback சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர்த்துக்கு சொன்னால் ஒரு 5 பேர் தான் வந்து ஃபீட்பேக்கை சொல்கிறாங்க குணமாச்சி அப்படின்ட்டு. மீதி பேர் சொல்கிறதில்ல. இது எதனால் எந்த விதமான மனநிலை அப்படின்னு புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா உங்களுக்காக நேரம் ஒதுக்கி இது குணமாகணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் சொல்கிறோம். நீங்கள் Feedback ஷேர் பண்ணுறதால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் குணமாகிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க, உங்கள் மனசளவில் அது பதியும், அது உங்களுக்கு நல்லது. இரண்டாவது, ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சில தீர்வு வந்து நமக்கு தெரியல அப்படிங்கிறப்ப மற்றவன்ட்ட கேட்டு சொல்லுவோம். அதுக்கு பற்றி சம்மந்தமாக இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி நம்ம ஸ்பெண்ட் பண்ணி சொல்லுவோம். இதுதான் உங்களுக்கு புதுசாக முதல்ல சொல்கிறதா இருக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நல்லாச்சு குணமாயிடுச்சு அப்படிங்கிறப்ப அந்த விஷயங்கள் வந்து மனசில் பதிஞ்சு அடுத்து இதே மாதிரி பிரச்சனை ஏதாச்சும் கேட்குறப்ப நம்ம சொல்ல முடியும். இதே பிரச்சனை இருந்தது உங்களை இதை ஃபாலோ பண்ணாங்க, ஒரு 4 நாளாக குணமாச்சு, 5 நாளாக குணமாச்சு, நீங்கள் பொறுமையாக ஃபாலோ பண்ணுங்க. அந்த மாதிரி நம்ம சொல்றதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்து இந்த செஞ்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஓகே, நம்ம சொல்றது வந்து போய் மக்களுக்கு போய் ரீச் ஆகுது, அவங்க ஃபாலோ பண்ணாங்க, குணமடைகிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், திருப்தி கிடைக்கும். இந்த விஷயங்களுக்காக தான். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் Feedback கொடுக்குறப்ப தான் ஏதாச்சும் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ணலை, எனக்கு கொஞ்சம் அடிஷ்னலாக உங்களுக்கு தீர்வுகள் தேவைப்படுது அப்படின்னா அதை சொல்லணும்னா நீங்கள் Feedback சொன்னால் தான் நம்ம சொல்ல முடியும். அது குணமாகலை, நான் சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு குணமாகலை, இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க, அந்த டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அப்போ நான் பார்த்துட்டு இல்லை நீங்கள் இன்னும் அடிஷ்னல் ஃபாலோ பண்ணணும், இல்லை நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ணலை, திருத்தங்கள் சொல்கிறதுக்கும் இந்த Feedback உதவியாக இருக்கும். இது வந்து நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக இனிமேல் எல்லாருமே கண்டிப்பாக Feedback கொடுக்கணும். குணமாகுதோ குணமாகலையோ, அது என்ன மாதிரியான ரிசல்ட் வருது, நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். இதை நான் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுட்டு கேட்பேன். Feedback கொடுக்காதவங்களுக்கு அடுத்த பதில், அடுத்த கேள்வி எது கேட்டாலும் நான் பதில் கொடுக்க போகிறதில்ல. அடுத்து மூணாவது அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி 2020, 21 இந்த சமயத்தில் வந்து நிறைய இடங்கள்ல முழு நாள் வகுப்பு, அரை நாள் வகுப்பு, உணவை மருந்தாக்கும் கலை, மருந்தில்லாமல் வாழ்வது எப்படி, இந்த மாதிரியான வகுப்புகள் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ அதே மாதிரி திரும்ப எடுக்கலான்னு திட்டமிட்டிருக்கேன். மாசத்துல ஒரு 2 நாள் மட்டும். அதனால் விருப்பம் இருக்கவங்க உங்களால் கிளாஸ் அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னா என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் வந்து உங்களுக்கு எப்படி வசதி அரை நாளும் முழு நாளும் வகுப்பு எடுத்து கொடுக்குறேன். இதுக்காக கட்டணம் வந்து நீங்கள் எனக்கு 10 ரூபா கொடுத்தா போதும், வேறு எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. பயண செலவு முதற்கொண்டு நானே பார்த்துக்கிறேன். என்னோட எதிர்பார்ப்பு குறைந்தபட்சம் 50 பேர் இருக்கணும். ஏன்னா நம்ம நிறைய எஃபர்ட் போட்டு ட்ராவல் பண்ணி ஒரு நாள் செலவு பண்ணி சொல்லிக் கொடுக்குறோங்கிறப்ப குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேர்கிட்ட போய் சேர்ந்ததுனா தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அதிகபட்சம் உங்களால் எவ்வளோ பேர் அரேஞ்ச் பண்ண முடியுமோ அரேஞ்ச் பண்ணலாம். அதுக்காக எனக்கு எந்த கட்டணம் எதுவுமே நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த 3 அறிவிப்புக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்துட்டு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கேளுங்க. ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.